என் மக அழகா கோலம் போடுவா, என் மக நல்லா சமைப்பா, என் மக எல்லாம் செய்வான்னு சொன்ன பெரியோர்கள் மருமகளும் இன்னொருத்தியோட மகதான் அப்படிங்கிற மறந்துட்டாங்கல்ல.
ஒரு நிமிஷம் ஏம்மா, நீங்க பெரியவங்களை இவ்வளவு தூரம் நீங்க திட்டுனீங்கல்ல, இப்ப சின்ன பிள்ளைகள்லாம் எப்படி இருக்கு நான் சொல்றேன்.
வாங்க
ஒரு பையன் ஒரு புள்ள பின்னாடி போய்கிட்டே இருந்தேன். அந்த பிள்ளை கோவம் வந்துருச்சு. இங்க பாரு, என் பின்னாடி வர்ற சொல்லியெல்லாம் வச்சுக்கிடாத, என் பின்னாடி எங்க அக்கா வந்துகிட்டு இருக்கா. இவன் சொன்னா நீ ஒண்ணு பயப்படாத, உங்க அக்கா பின்னாடி எங்க அண்ணன் வந்துகிட்டு இருக்கான். ஒரு பையன் பிரியம்மா மைனா வளர்த்தான். ஒரு நாள் மைனா செத்து போயிருச்சு. அவங்க அம்மா நினைச்சிச்சு பள்ளிக்கடை விட்டு வந்து பையன் கேட்டானா என்ன சொல்லேன்னு வருத்தப்பட்டு இருந்தான். இவன் பள்ளிக்கடை விட்டு வந்தேன், ஏம்மா மைனா வங்கம்மா, மைனா செத்து போச்சுப்பா. சரி இருக்கட்டும், கிரிக்கெட் மேட்டை எடுத்துட்டு விளையாட போயிட்டேன். விளையாண்டு ஏழரை மணிக்கு வந்தேன். கூண்ட பார்த்தா, ஏம்மா மைனா வங்கம்மா. நான் தான் சொன்னேன்ப்பா மைனா செத்து போச்சு, மைனா செத்து போச்சு நான் சொன்னேன். நான் நைனா செத்து போச்சு நினைச்சு விளையாட போயிட்டேன்.
மேடம்,
பையங்க இப்படி இருக்க விவரம். அதாவது இந்த தங்கச்சி பேசுறதுல இருந்து ஒன்னே ஒண்ணு எனக்கு தெளிவா தெரியுது. செக்க தவந்த கலவா உன்னை சவுத்துல சாத்தி அளவா, பக்க பழுத்த கலவா உன்னை பாயில ஓட்ட அளவான்னு பேசுவீங்க.
எங்கேயோ அரிசி வாங்கலான்னு அக்கா வீட்டு போனா அவ ஈச்சம்ப இடுப்புல எட்டி எதிர்த்தாப்புல வந்து நின்னாளாம்.
சிறகு வத்தி சிறகு வத்தி சீரகம் போனாலா அங்க ரெண்டு வங்கு வத்தி என் வரட்டு என் வரட்டு என் வரட்டுன்னு இழுத்துக்கிட்டு இருந்தாளா.
கழுத்து வலிக்குன்னு கடையில கிடந்தவன் கடையநல்லூர்ல போய் கலவரம் பண்ணான். மேடம் பேசுறதெல்லாம் நல்லா தான் பேசுற. இந்த மைனா நைனாவை பத்தி நல்லா சொன்னாங்க. மைனா செத்து போச்சுன்னா ஒருத்தன் அழுறான், நைனா செத்து போச்சுன்னா ஒருத்தன் அழமாட்டான்னா அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த மைனா மேல இருந்த பாசத்தை விட நைனா மேல பாசம் இல்லை அப்படிங்கறதா உண்மை. ஏன்னா மைனா அவன் கூடயே இருக்கு, நைனா அவன் கூட இல்லை. இவங்க இவங்க யாரை பத்தி பேச வந்திருக்காங்கன்னு நினைக்கியே? அதாவது தன்னோட கணவரை பத்தி பேச வந்திருக்காங்க. கணவர் பாராட்டவே இல்லை அப்படின்னு ஒரு பெரிய பொய்யங்க சொல்ல வந்திருக்காங்க. பாத்துக்கங்க, நல்ல மனுஷங்க, நல்ல மனுஷன். இந்த அம்மா கல்யாணம் பண்ணோன்னே அவர் என்கிட்ட சொன்னாரு, சங்கரி எதுனாலும் புருஷன் பஞ்சாதின்னு ஆயாச்சு, அதுக்கப்புறம் வந்து நம்ம விட்டு கொடுத்து தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா பாட்டு அவர் என்ன பாட்டு பாடுவார் தெரியுமா? அவள் அப்படி ஒன்றும் அழகில்லை, அவளுக்கு யாரும் இணை இல்லை, அவள் அப்படி ஒன்றும் கலரில்லை, ஆனால் அது ஒரு குறையில்லை. இவள் அழகா பாடுற மனுஷனை பார்த்துட்டு வந்து பேசுற பேச்ச பத்தியில.
அவர் அப்படி பாடிட்ட பரவாயில்லையம்மா. அவர் பாடினது என்ன பண்ணா தெரியுமா? பொம்பளைங்க காதலத்தா நம்பி விடாதே, நம்பி விடாதே, நம்பியத்தான் நொந்து மனோ வெந்து விடாதே, வெந்து விடாதே. பெண்ணுக்கு தாஜ்மஹால் கட்டி வச்சாண்டா, எவளாச்சும் ஒரு செங்கல் நட்டு வச்சாளா, நம்பி விடாதே நீ நம்பி விடாதே.
ம்
இப்படிதான் எங்க வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், என்னங்க ஷாஜகான் மும்தாஜ் நினைவா தாஜ்மஹாலை கட்டினாரு, ஒரு வேளை நான் மண்டையை கட்ட போட்டேன்னு வச்சுக்கிடுவோம், ஏன் நிறைவா நீங்க என்ன கட்டுவீங்கன்னு? ஓ தங்கச்சியை கட்டிடுற. எப்பேற்பட்ட மனுஷன், பேரை சுருக்கி பாராட்ட தெரியலையே. பஞ்சவர்ணன் பேர் இருக்குன்னு வச்சுக்கணும், எப்படி கூப்பிடணும்? ஹாய் ஸ்பாஞ்ச் குட்டி, அப்படி பாராட்டணுங்க. பாராட்டுறதுக்கு என்ன துட்டா வேண்டி கிடக்கு. அதாவது எங்க வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிச்ச உணவு பிரியாணி. அது வாங்கோலி பிரியாணி தான் ரொம்ப பிடிக்கும். அந்த வாங்கோலி பிரியாணி எப்படி சாப்பிடுவார் தெரியுமா? வாங்கோலி இறை எடுக்கிற மாதிரியே சாப்பிடுவார். Cup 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 cup. நான் ஒரு நாள் கேட்டேன், ஏங்க உங்களுக்காக ஆசையா வாங்கோலி பிரியாணி பண்ணி போட்டிருக்கேங்க, என் முகத்தை பார்த்துக்கிட்டு சாப்பிடக்கூடாதான்னு. உன் மூஞ்ச சாப்பிட்டா பிரியாணி உள்ள போக மாட்டே.
ஒரு நிமிஷம் மேடம், ஒரு கணவர் பாராட்டாமலா கழுத்துல பதினஞ்சு பவுன் செயின் நடக்குங்க.
பாராட்டுனா நாங்க எவ்வளவு சந்தோஷப்படுவோம்.
ஒண்ணுமில்ல மேடம்.
மாட்டிக்கிட்டீங்க மாட்டிக்கிட்டீங்க.
அம்மா நீங்க தப்பா நினைக்க கூடாதுங்க, இது எங்க அம்மா வீட்டு போட்ட தாய் வீட்டு சீதனம்.
மேடம்.
அவர் சண்டை வந்தா என்ன சொல்றாரு தெரியுமா? நான் கட்ட தாலியை குடி, நான் கட்ட தாலியை குடி. ஏன்னா அவர் ஓட்ட அந்த தாலி ஒண்ணுதானே. அதான் சினிமா கவிஞர் சொன்னா, ரொட்டு கடையில மனுஷன் ஜாலிய பாரு, சேட்டு கடையில மனைவி தாலிய பாரு, கண்ணதாசங்கார குடி பேர சொல்லி ஊத்தி குடி, குன்னக்குடி மச்சான போல் பாட போறேன்டா. கண்ணதாசனுடைய மனைவிக்கு காது கேட்காது. அவர் என்ன சொன்னார் தெரியுமா கவிதையில? செவிகள் பழுதானாலும் தன்னுடைய சேவை திறத்தால் என் கவிகள் பழுதாகாமல் வந்த காத்தராசர்.